ஓம் சாந்தி. நான் அழியாத உண்மையான வருமானத்தை சேமிப்பு செய்கின்ற ஆத்மா. நான் உண்மையான சேவாதாரி ஆத்மா. நான் ஆன்மீக ட்ரில் செய்கின்ற ஆத்மா. நான் என் மீது நானே கருணை காட்டுகின்றேன். நான் படிப்பில் தீவிரமாக முன்னேறி செல்கின்றேன். நான் எந்த ஒரு விக்கிரமத்தையும் செய்யாமல் இருக்கின்றேன். இந்த படிப்பில் தேர்ச்சி பெறுவதற்காக என்னுடைய கண்களை மிக மிக தூய்மையானதாக வைத்துக் கொள்கின்றேன். தூய்மையானவர்களாக ஆவதற்காக சகோதர சகோதரி என்ற உணர்வில் நான் இருக்கின்றேன். நான் நினைவு யாத்திரையின் மீது முழுமையான கவனம் கொடுக்கின்றேன். இப்பொழுது இது எல்லையில்லாத விஷயங்கள். இப்போது நான் எல்லோரையும் துக்கத்திலிருந்து விடுவிக்க வேண்டும். அனைவருக்கும் சல்கதி அளிக்கும் வள்ளல் தந்தையாவார். உலகத்தின் சரித்திரம் பூகோளம் மீண்டும் நடைபெறுகின்றது. இது சுப்ரீம் புருஷோத்தம கல்யாணக்காரி யுகமாகும். இப்பொழுது என்னுடைய புத்தியின் பூட்டு திறந்து விட்டது. நான் இப்பொழுது ரிஜிஸ்டர் வைக்கின்றேன். இது பாடசாலையாகும். இந்த பாடசாலையில் லட்சியம் இருக்கின்றது.
இந்த உண்மையான வருமானம் கூடவே செல்லக்கூடியதாகும். நான் இப்பொழுது நிறைய வருமானம் அடைந்து கொண்டிருக்கின்றேன். நான் உலகிற்கு அதிபதியாக ஆகின்றேன். நான் புருஷார்த்தம் செய்து உயர்ந்த பதவியை அடைகின்றேன். இது ராஜயோகமாகும். சிவத்தந்தை ஞானக்கடல் நமக்கு படிப்பிக்கின்றார். நான் இப்பொழுது திரிகாலதரிசியாக ஆகியிருக்கின்றேன். ஞானத்தின் மூன்றாவது கண் எனக்கு கிடைத்திருக்கின்றது. ஆத்மா அழியாததாகும். ஆத்மாவின் தந்தை கூட அழியாதவராவார். இது எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரமாகும். இப்பொழுது நாம் அனைவரும் பக்தர்களாவோம். தந்தை பகவான் மணமகன் ஆவார். நாம் மணமகள்கள் ஆகின்றோம். நாம் அனைவரும் தந்தையை நினைவு செய்கின்றோம். பிரயாணியாகிய தந்தை மிகவும் அழகானவர். அவர் முழு உலகத்தின் மனிதர்களையும் அழகானவர்களாக ஆக்குகின்றார். சொர்க்கம்தான் உலகத்தின் அதிசயமாகும். தந்தையும் ஒருவர், சொர்க்கமும் ஒன்றுதான். இப்பொழுது சுகத்தின் நாட்கள் வந்து கொண்டிருக்கின்றன. தந்தை ஆதிசநாதன தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்கின்றார். தந்தை நம்மை ராஜதிலகம் பெறுவதற்கு உரிமையுடையவர்களாக ஆக்குகின்றார்.
இப்பொழுது நம்முடைய பரீட்சை மிக அருகில் இருக்கின்றது. இந்த படிப்பு எவ்வளவு உயர்ந்ததாகும். நினைவு யாத்திரையே முக்கியமானதாகும். நான் தந்தையை நினைவு செய்வதால் விகர்மங்கள் விநாசமாகி விடுகின்றது. நான் என்னை இப்போது ஆத்மா என்று உணர்கின்றேன். நான் எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரத்தை சுற்றி வந்திருக்கின்றேன். இப்பொழுது மீண்டும் நம்முடைய ஆத்மா தேவதையாக ஆகிக் கொண்டிருக்கின்றது. இந்த சிறிய ஆத்மாவிற்குள் எண்பத்தி நான்கு பிறவிகளின் பதிவுகள் பதிவாகி இருக்கின்றது. நாடகத்தின்படி இது அனாதி அவிநாசி நாடகமாகும். சேவாதாரி என்றால் அனைவருக்கும் ஊக்கம் உற்சாகத்தின் சகயோகம் அளித்து சக்திசாலியாக ஆக்கக்கூடியவர்கள். இப்பொழுது நேரம் குறைவாக இருக்கின்றது. மேலும் படைப்பு அதிகத்திலும் அதிகமாக வரப்போகின்றார்கள். எனவே நாம் எடுத்த பாவனைக்கு கைமாறு செய்கின்றோம். வரக்கூடிய பலவீனமான ஆத்மாக்களுக்கு சகயோகம் அளித்து அவர்களை சக்திசாலியாக ஆடாத அசையாதவர்களாக நான் ஆக்குகின்றேன். இப்பொழுது பரீட்சைக்கான நேரம் மிகவும் அருகாமையில் இருக்கின்றது. எனவே நாம் புருஷார்த்தம் செய்து நமக்கும் மற்றும் அனைவருக்கும் நன்மை செய்கின்றோம். நாம் படிக்கின்றோம் மற்றும் படிப்பிக்கின்றோம். தானம் வீட்டிலிருந்தே தொடங்குகின்றது.
நான் ஆத்ம அபிமானியாகி அழியாத உண்மையான வருமானத்தை சேமிப்பு செய்கின்றேன். நாம் நம்முடைய ரிஜிஸ்டரை வைக்கின்றோம். எந்த ஒரு விக்கிரமமும் நான் செய்யாமல் இருக்கின்றேன். அனைவருக்கும் ஊக்கம் உற்சாகத்தின் சகயோகம் அளித்து சக்திசாலி ஆக்கிவிடும் உண்மையான சேவாதாரி ஆத்மா நான். ஆத்மாவை எப்பொழுது வேண்டுமோ, எங்கு வேண்டுமோ மற்றும் எப்படி வேண்டுமோ அப்படி நிலைத்திருக்க செய்யும் ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.